வணக்கம். தமிழகத்தில் லோக்சபா தேர்தலில் எந்த கட்சி எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறும்? வெளியான பிரம்மாண்டமான கருத்து கணிப்பு முடிவு. அசைக்க முடியாத உயரத்தில் திமுக, அதிர்ச்சியில் எதிர்க்கட்சி தலைவர் edapadi palanisamy. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
விரைவில்
விரைவில் naadalumandram therthal நடைபெற உள்ளது. தேர்தல் தேதி அறிவிக்காவிட்டாலும் கூட கட்சிகள் தொகுதி பங்கீடு மற்றும் வேட்பாளர் தேர்வில் தீவிரம் காட்டி வருகின்றன. தமிழகத்தை பொறுத்தமட்டில் இந்த முறை நான்கு முனை போட்டி நிலவ உள்ளது. திமுக தலைமையிலான India kootani, அதிமுக தலைமையிலான கூட்டணி, பாஜக தலைமையிலான என்டிஏ என்னும் தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் சீமானின் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட உள்ளது.
தற்போது
தற்போது திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் தீவிரமாக உள்ளன. விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மதிமுக, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி உள்ளிட்ட கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடு முடிவாகிவிட்டது. இந்த நிலையில்தான் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி டைம்ஸ் now EDG research அமைப்பு சார்பில் இந்தியா முழுவதும் சர்வே மேற்கொள்ளப்பட்டது.
இந்த மொத்தம்
மூன்று லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஏழு பேரிடம் இந்த சர்வே நடத்தப்பட்டுள்ளது.
இதில்
இதில் எண்பத்தி ஐந்து சதவீதம் பேரிடம் நேரிலும் பதினைந்து சதவீதம் பேரிடம் போன் மூலமாகவும் பேசி சர்வே நடத்தப்பட்டுள்ளது.
இந்த
இந்த கருத்து கணிப்புக்கான முடிவு வெளியிடப்பட்டுள்ளது. அதில் தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான India kootani தான் அதிக இடங்களை வெல்லும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதாவது
அதாவது தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன. இதில் திமுக தலைமையில் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளுடன் அமைந்துள்ள India kootani குறைந்தபட்சம் இருபத்தி ஒன்பது முதல் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து இடங்களில் வெல்லும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதே
அதேவேளையில் அதிமுக தலைமையிலான கூட்டணியை விட பாஜக தலைமையிலான கூட்டணி அதிக இடங்களை கைப்பற்றும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் பாஜக தலைமையிலான என்டிஏ என்னும் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டு முதல் ஆறு தொகுதிகளில் வெல்லும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதன்
அதன் பிறகுதான் அதிமுக தலைமையிலான கூட்டணி ஒன்று முதல் மூன்று இடங்களை மட்டுமே பிடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும்
மேலும் இந்த கூட்டணியை தவிர்த்த மற்றவர்கள் ஜீரோ முதல் இரண்டு தொகுதி வரை வெல்லலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கருத்து
கருத்து கணிப்பு முடிவுகள் ஒருபுறம் இருக்க, இம்முறை கடந்த முறையை காட்டிலும் அதிகமான இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உறுதியாக இருக்கிறார்.
அதாவது
அதாவது கடந்த முறை முப்பத்தி ஒன்பது இடங்களில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது.
அதன்படி
அதன்படி இந்த முறை நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளையும் திமுக கூட்டணியே வெல்ல வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிரம் காட்டி வருகிறார்.
இதற்கிடையே
இதற்கிடையே தற்போது வரும் கருத்து கணிப்பு முடிவுகளின்படி பாஜக அதிமுகவை காட்டிலும் அதிகமான வாக்குகளை பெறும் என்று கூறப்படுகிறது.
இது
இது அதிமுகவிற்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயம் பாஜகவிற்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
தொடர்ந்து.
தொடர்ந்து பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகளிலும் தமிழ்நாட்டில் திமுகவிற்கு அடுத்தபடியாக பாஜக இரண்டாவது இடத்தை பிடிக்கும் என்று கூறப்படக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.